ஜோன். இந்த நாய்க்குட்டியோட பேர் ஜோன்சன் வச்சுருந்தோம். ஏதோ ஒரு வீட்டில் வளர்ந்துருக்கு. அந்த நாய்க்குட்டியே தெருவில் விட்டுட்டாங்க. இன்றைக்கி இல்லை, தீபாவளி பட்டாசு வெடித்ததுனாலையோ என்னவோ தெரியும், ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தான். இப்போ நாலு நாளாக காணோம், இறந்துட்டுருப்பான்னு நினைக்கிறேன். உயிரோடு இருந்தால் நல்லா.
பாருங்க, நேற்று எங்கள் ஜெஸ்ஸிக்கு வச்ச உணவு அவள் சாப்பிடலை. இப்போ காலையில் சாப்பிட்ருவா. இந்த ஃபுட்டை வந்து நாங்கள் வீண் பண்ணுறதில்ல. அவங்க சாப்பிட்டு முடித்து கொஞ்சமாக வைக்கிறத தான் தெருவில் இருக்கிற நாய்க்குட்டிகளுக்கும் நாங்கள் வைக்கிறோம். ஃபுட்டை வந்து வீண் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால தான் இந்த ஐடியா நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். வீணாக ஃபுட்டை வச்சு நாய்களுடைய எண்ணிக்கையை பெருக்கணுங்கிறது எண்ணம் கிடையாது யாருக்குமே. அதை புரிஞ்சுக்கணும். இதை வந்து தவறாக வீடியோ பதிவிட்டு உணவு வைக்கிறாங்க உணவு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் சொல்லிகிட்ருக்கீங்க. அது தவறு. வீட்டில் வளர்கிற நாய்களுக்கு நாய்கள் மாதிரி தான் தெருவில் இருக்கிற நாய்களுக்கும் பசிக்கும். இவங்க சாப்பிட்டு மீந்து போனதை தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். சில பேர் ஃபுட்டை வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க, அதை அவாய்ட் பண்ணுங்கள், அவங்களா தேடி போவாங்க. இன்னொன்று, இந்த பெடிகிரி மாதிரியான ஃபுட்டை வைக்காதீங்க. நாய்களுக்கு கால்கள் வலுவில்லாமல் போயிடுது. அதையும் இந்த பதிவில் விழிப்புணர்வாக சொல்கிறேன். அட்லீஸ்ட் நல்ல தண்ணி வைங்க, அவ்வளோதான். இது இதுதான் நாய்களுக்கு உணவிடும் முறை. பெடிகிரி யூஸ் பண்ணாதீங்க, நிறைய ஃபுட்டும் வைக்காதீங்க. ஃபுட்டு வைக்கிறது வந்து வீடியோ எடுத்து போடுறது ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதையும் அவாய்ட் பண்ணணும்.
பாருங்க, காலையில் வடித்த சாதம் இது பார்த்திங்கன்னா பழைய, நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டாயிரத்தி ஒன்று அப்போ வாங்கின இட்லி பாத்திரம். அந்த இட்லி பாத்திரத்தை இப்போது அட்ஜசண்ட்டாக வந்துட்டுருக்காரு பாருங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த அலுமினிய பாத்திரத்தெல்லாம் நான் போடவே மாட்டேன். நான் எப்போவுமே சொல்கிறது தான், இந்த பழைய பாத்திரங்களையோ பழைய மின்சார பொருட்களையோ போடாதீங்க. இதை வந்து நாங்கள் கஞ்சி வடிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இதை எங்கள் வீட்டுக்கிட்ட வர்ற பசுமாடுகளுக்கு போடுவோம். அது நல்ல பாலை தரும். இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன ஐடியாக்கள் தான் நம்மக்கிட்ட இருக்கிறது. இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இந்த உலகத்தை நல்லபடியாக ஆர்கானிக் பசுமை நிறைந்த உலகமாக மாற்றுறதுக்கான ஐடியாக்கள் தான் இதெல்லாம். ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, நாய் உணவு. நாய்கள் எங்கள் வீட்டில் ரெண்டு வளருது. அந்த நாய்கள் சாப்பிட்டு அது மீந்து போன உணவை தான் அந்த நாய்களுக்கும் பசிக்குங்கிறதுக்காக தான், ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் போடுறோம். மோஸ்ட்லி பெடிகிரி வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டு வரோம். பால் சாதம் தான் இன்றைக்கும் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி கொஞ்சம் நாய்களுக்கு அதுவும் ஒரு உயிர் தான், அது மேலே எந்த ஒரு காழ்ப்புணர்வும் வேணாம். பசுமாடுகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் சாதம் வடிக்கிறது, அதாவது குக்கரில் வைக்காமல் சாதம் வடித்து சாப்பிடுங்க. அது கூட இந்த வாய்வு தொல்லைகளால் பாதிக்கப்படுற ஒரு நிலைமை வரும் குக்கரில் வைக்கிறது. இது எல்லாம் அவாய்ட் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இது ஒரு விழிப்புணர்வு தான், எல்லாமே விழிப்புணர்வுக்காக தான் சொல்கிறது. இதை வந்து ஈவினிங்கோ இல்லை மதியமோ பசுமாடுகள் வரும், நான் வச்சுருவேன். பெடிகிரி போடுறதில்ல எங்கள் ஜெஸிக்கும் குஷிக்கும். அதே மாதிரி மீந்து போன உணவுகளை தான் நான் போடுறேன். அதாவது ஒரு அமைப்பு மாதிரி வச்சுட்டு உணவு இடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் அரசாங்கத்துக்கு உதவி பண்ண மாதிரி இருக்கும். அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். தயவுசெய்து ஒரு உயிரினத்தின் மேலே மனித குலத்துக்கு வெறுப்பு வர்ற மாதிரியான நடவடிக்கைகளை யாரும் பண்ண வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். Thank you.
இப்போது காலையில் ஜஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கும் போதே எங்கள் ஜெஸ்ஸி சாப்பிட்றான் பாருங்கள் மீந்ததை. அதே மாதிரியான இன்னொரு பதிவு தான் இது. தயவு செய்து இந்த புல் அப்புறம் தாவரங்கள் வளர்கிற இடங்களை வீடு கட்டாதீங்க. எல்லாம் நன்செய் நிலங்கள், புன்செய் நிலங்கள் கிடையாது. அந்த புல்லெல்லாம் சாப்பிட்றதுக்காக, அதாவது புல்லே இல்லாத இடத்துல இருந்து வந்த குதிரை இன்றைக்கி காலையில் தான் இந்த வீடியோவும் பதிவாக்கப்பட்டது. இதெல்லாம் விழிப்புணர்வு.